சற்று முன் புள்ளிப்பட்டியலில் CSK வுக்கு மிகப்பெரிய உதவி செய்த மும்பை இந்தியன்ஸ், பரம எதிரிக்கு உதவிய வல்தான்ஸ். அதாவது இன்றைய தினம் மும்பை அணியும் srh அணியும் மோதியது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த srh அணியை, அதாவது ஹைதராபாத் அணியை வெறும் நூற்றி நாற்பத்தி மூன்று ரன்களுக்குள் ஆல் அவுட் செய்திருந்தது மும்பை அணி. அதற்கு காரணம் மும்பை அணியின் மிக சிறந்த பந்து வீச்சு தாங்க. ஆமாங்க, இந்த போட்டியில் மும்பை அணி பவுலர்கள் சிறப்பாக பந்து வீசி நூற்றி நாற்பத்தி மூன்று ரன்களுக்குள் ஹைதராபாத் அணியை சுருட்டினார்கள். அதிலும் குறிப்பாக மும்பை அணியை சேர்ந்த ட்ரெண்ட் போல்ட் சிறப்பாக பந்து வீசி ஹைதராபாத் அணி பேட்ஸ்மேன்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாறியிருந்தார். பின்னர் இந்த நூற்றி நாற்பத்தி மூன்று ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய மும்பை அணியோ ஆரம்பத்திலிருந்தே அதிரடியாகவும் நிதானமாகவும் விளையாடி இரண்டும் கலந்து சூப்பராக விளையாடி எளிதாகவே சேசிங் செய்து இந்த போட்டியில் சிறப்பான வெற்றியை பெற்றனர். இந்த வெற்றி மூலமாக புள்ளிப்பட்டியலில் அதல பாதாளத்தில் கிடந்த மும்பை அணி திடீரென ஏறி புள்ளிப்பட்டியலில் உச்சத்தை தொட்டுவிட்டனர். மேலும் இந்த வெற்றி என்பது மும்பை அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை அதிகப்படுத்தியுள்ளது. அதே சமயம் மும்பை அணியின் இந்த வெற்றி என்பது CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கும் வலு சேர்க்கும் விதமாகவே அமைந்திருக்கிறது. அதற்கு காரணம் நாம் ஏற்கனவே அனைத்து வீடியோக்களிலும் சொல்லி வருவது போல புள்ளிப்பட்டியலில் மேலே இருக்கும் அணிகள்தான் இனிமேல் அதிகப்படியான வெற்றிகளை பெற வேண்டும். புள்ளிப்பட்டியலில் கீழே இருக்கும் அணிகள் அதிகப்படியான தோல்விகளை பெற வேண்டும். இப்படி நடந்தால்தான் போட்டிகள் செல்ல செல்ல கடைசி தருணத்தில் புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடம் என்ற இடம் CSK அணிக்கு எட்டக்கூடிய இடமாக மாறும். அதாவது பிளே ஆஃபுக்குள் செல்ல வேண்டுமென்றால் புள்ளிப்பட்டியலில் முதல் நான்கு இடங்களில் இருக்கும் அணிகள் மட்டுமே பிளே ஆஃபுக்குள் செல்ல முடியும். ஆகவே அதன் அடிப்படையில் புள்ளிப்பட்டியலில் ஹைதராபாத் அணியை விட மேலே இருந்த மும்பை அணிதான் இந்த போட்டியில் வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் என்பது மறைமுகமாக CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு வலு சேர்க்கும் விதமாகவே அமைந்திருக்கிறது. ஏனென்றால் புள்ளிப்பட்டியலில் கீழே இருக்கும் அணிகள் ஒவ்வொரு தோல்விகளையும் சந்திக்க சந்திக்க CSK அணியின் போட்டியாளர்கள் என்பது குறைந்து கொண்டே வருவார்கள். உதாரணத்திற்கு இந்த போட்டியில் ஹைதராபாத் அணி தோல்வியடைந்ததால் இனிமேல் CSK அணிக்கு ஹைதராபாத் அணி பிளே ஆஃப் ரேஸுக்குள் போட்டியாக இருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் ஹைதராபாத் அணி இந்த தோல்வியோடு பிளே ஆஃப் வாய்ப்பை தொண்ணூத்தொன்பது சதவீதம் இழந்துவிட்டனர். ஆகவே இதன் அடிப்படையில்தான் புள்ளிப்பட்டியலில் கீழே இருக்கும் அணிகள் ஒவ்வொரு போட்டிகளிலும் தோல்விகளை தழுவ தழுவ அது CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை அதிகரித்து கொண்டே போகும். ஆக இந்த போட்டியில் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி புள்ளிப்பட்டியலில் மும்பை அணி மேலே ஏறியது மட்டுமில்லாமல் புள்ளிப்பட்டியலில் CSK அணிக்கு மிகப்பெரிய உதவியையும் செய்திருக்கிறது மும்பை அணி. சரி, நீங்க சொல்லுங்க, மும்பை மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதிய இந்த மேட்சை பற்றியும் இதனால் CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது கூடுதலாக வலுப்பெற்றதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.